பாத்ரா, கட்டி மேல போட்டாரு என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடித்த மஞ்சள் கிளியே அசையாமல் அங்கே அருகில் வருகிற கட்டி நசுகிறேன்

நீங்க இந்த பந்தை மட்டும் கேட்ச் பண்ணல என் இதய பந்தியே கேட்ச் பண்ணிட்டீங்க இதய பந்து ஆ சி ஆ ஆ டீசர் பந்து உடம்பு எப்படி இருக்கு ஒழுங்கா தான் இருந்துச்சு இப்போதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஆ என்ன கைய வாங்குற ஓஹோ என்ன மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க டபுள் அடியா நிறுத்துங்கமா

நான் உங்களுக்கு மானவனம் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்கார்டா இது சௌரி மார்க்கதுபா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் ஆ உட்காட்டீங்களா இப்போ படுல காலை வைங்க சார் இந்த காலை மேல வச்சறنا வச்சறீங்களா நாய் நாய் இப்போ என்ன நவர மாட்டீங்க சார் கை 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 சார் கை சார் யார் சார் ஏன் உசுர போட்டு வாங்குறீங்க கைய மேல வைங்க சார் மேல வைங்க சார் என்ன கேட்காம கீழ இருக்க கம்பியை தொடவே கூடாது

பக்கம் இந்த பக்கம் பார்க்கறேன் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா முன்னா முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் சார் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல எத்தனை பேர் நாப்பத்தஞ்சு பேர் சார் எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பை அவன்தான் நான் சொன்ன பையன்

நீ மானவே, நான் டீச்சர் ஒரு டீச்சரும் மானவனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகம் என்ன சொல்ல தெரியுமா நம்மள கேவலமா பேசு அறிவு உண்மை டீச்சர் உண்மை இதுக்கு வேற வழியிலே இல்லைன்றீங்களா இருக்கு அறிவு ஒரே ஒரு வழி இருக்கு சொல்லுங்க டீச்சர் நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சே இந்த வருஷம் எட்டாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு வெளியில வந்துடலாம் அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஓர் உலகத்தில் கேட்க முடியாது டீச்சர் நான் கல்ல காப்பி அடிச்சா அவர் பாஸ் ஆயிருவேன் டீச்சர் நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் வந்த கேச்சு பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு போயிட்டு இது சத்தியம் உறுதியா சொல்றேன் டீச்சர்